ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இது உங்கள் Sabariandfamily. Sabariandfamilyல நீங்களும் ஒருத்தராகணும்னு நினைக்கிறீங்களா? அப்போ உடனே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய ரெசிபி என்னன்னா முள்ளுமுறுக்கு ரெசிபி தான். தீபாவளி ஸ்பெஷலுக்காக பண்றோம். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ள போகலாம். இந்த முள்ளுமுறுக்கு பண்றதுக்கு நான் இன்னைக்கு பொன்னி பச்சரிசி எடுத்திருக்கேன். இந்த பொன்னி பச்சரிசி இல்ல மாவு பச்சரிசி கூட நீங்க எடுத்துக்கலாம். எனக்கு இன்னைக்கு பொன்னி பச்சரிசி தான் என்கிட்ட இருக்கு, அதான் எடுத்துக்கிறேன். அளவு பார்த்தீங்கன்னா இந்த உலக்குக்கு ஆறு உலக்கு ஃபுல்லா நல்லா கோபுரம் மாதிரி ஆறு உலக்கு பச்சரிசி நான் எடுத்திருக்கேன். இப்போ இதை ஒரு மூணு நாலு தண்ணி நல்லா வந்து அலசிட்டு ஊற வச்சிடலாம். இப்போ பாருங்க, நான் நல்லா வந்து அலசிட்டு வந்துட்டேன். ஒரு நாலு தண்ணி அலசிட்டு நான் இப்போ ஊற வச்சுக்கிறேன். இதை ஒரு மூணு மணி நேரத்துல நாலு மணி நேரம் கண்டிப்பா ஊறணும். இப்போ பாருங்க, நமக்கு ஒரு நாலு மணி நேரம் ஆயிடுச்சு. நல்லா வந்து அரிசி ஊறி இருக்கு. இப்போ இதை தண்ணி மொத்தத்தையும் வடிகட்டிட்டு இதை ஒரு பெரிய துணியில வந்து விரிச்சு காய போட்டுடலாம். நீங்க ஃபேனுக்கு கீழே வந்து காய போட்டுக்கோங்க, வெயில்ல காய வைக்க வேண்டாம். ஃபேனுக்கு கீழே காய வச்சுக்கோங்க. அது வந்து காஞ்சதுக்கு அப்புறமா நம்ம கையில ஒட்டாம இருக்கணும். நமக்கு இந்த தண்ணி எதுவுமே இல்லாம இருக்கணும். அந்த அளவுக்கு நல்லா காய வச்சு எடுத்துக்கலாம். நல்லா வந்து நம்ம ஸ்ப்ரெட் பண்ணி போட்டீங்கன்னா டக்குன்னு காஞ்சிரும். இப்போ இதை ஒரு மிக்சி ஜார்ல, தண்ணி எதுவுமே இல்லாத ஒரு மிக்சி ஜார்ல சேர்த்து கொஞ்சம் கொஞ்சமா சேர்த்து நல்லா வந்து ஃபைன் பவுடரா அரைச்சி எடுத்துட்டு வாங்க. இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாம். நல்லா ஃபைன் பவுடரா இது மாதிரி எல்லா மாவையும் எல்லா அரிசியும் வந்து நல்லா வந்து பவுடரா அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்க, இப்போ நான் வந்து எல்லா அரிசியுமே வந்து அரைச்சிட்டேன். அடுத்து இந்த முறுக்கு செய்யறதுக்கு நமக்கு உருட்டு உளுந்துன்னு சொல்லுவோம் நாங்க, தோல் நீக்கலாம் உளுந்து. அந்த உளுந்து வந்து எடுக்கணும். இப்ப அதுக்கு நம்ம அரிசி எடுத்தோம் தெரியுமா, அதே உலக்குல ஒன்னே முக்கால் உலக்குக்கு நான் இன்னைக்கு உளுந்து எடுத்திருக்கேன். ஒன்னே முக்கால் உலக்கு, ஆறு உலக்கு பச்சரிசி, ஒன்னே முக்கால் உலக்கு உளுந்து, தோல் நீக்கின உளுந்து. இப்ப இதை வந்து நல்லா வறுத்தெடுத்துக்கணும். பாருங்க, நல்லா வந்து கலர் சேஞ்ச் ஆக ஆரம்பிச்சிச்சு. அதோட வாசனை வந்து நல்லா நமக்கு வரும். அது நம்ம ஃப்ரை ஆகும்போது சிம் டு மீடியம் ஃப்ளேம்ல வச்சு வறுத்துக்கோங்க. ஹை ஃப்ளேம்ல வைக்க வேண்டாம். ஹை ஃப்ளேம்ல வச்சிங்கன்னா டக்குன்னு கலர் சேஞ்ச் ஆயிரும். பட் நமக்கு நல்லா ரோஸ்ட் ஆகி கிடைக்காது. இப்ப பாருங்க, நமக்கு நல்லா வந்து ஒரு கலர் சேஞ்ச் ஆயிருக்கு பாத்தீங்களா? இந்த அளவுக்கு கலர் சேஞ்ச் ஆன உடனே அடுப்பு ஆஃப் பண்ணிக்கலாம். இப்ப அடுத்தது பாத்தீங்கன்னா இது கூட சேர்க்கறதுக்கு பொரிக்கடலை, அதாவது பொட்டுக்கடலைன்னு சொல்லுவோம்ல, அந்த கடலை சேர்க்க போறேன். இப்ப நான் வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிட்டேன். அந்த பாத்திரத்தோட ஹீட்ல தான் சேர்த்திருக்கேன். அதை வறுக்கணும்னு அவசியம் கிடையாது. இந்த உலக்குக்கு ரெண்டு உலக்கு பொரிக்கடலை நான் இன்னைக்கு எடுத்திருக்கேன்.
சூடு பண்ண லைட்டா வந்து அந்த பாத்திரத்துல வந்து சூடு தான் நமக்கு படணும். மத்தபடி வந்து நல்லா வறுக்கணும்னு கிடையாது. நல்லா மொறுமொறுப்பா இருக்க கடலைன்னா நீங்க வறுக்கணும்னு கூட அவசியம் இல்லை. நான் ஜஸ்ட் லைட்டா வந்து ஒருக்கா வறுத்துக்கிறேன். அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு ஞாபகம் வச்சுக்கோங்க, அடுப்பை ஆன் பண்ணிடாதீங்க. அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு அந்த பாத்திரத்தோட சூட்டில் தான் நான் போட்டிருக்கேன். இவ்வளவுதான். இப்போ கை பொறுக்கிற கையில வந்து நமக்கு எடுக்கிற அளவுக்கு தான் சூடு இருக்கும். இப்போ நம்ம எல்லாத்தையுமே வந்து மிக்சியில் பொடிச்சு எடுத்துட்டு வந்துடலாம். இப்போ ஒரு நம்ம வந்து ஒர்க் ஒர்க் சர்ஃபேஸ் இருக்குல்ல, அதில் வந்து பாத்திரத்தில் வந்து எல்லாத்தையுமே வச்சு கலக்கிற அளவுக்கு நமக்கு பெரிய பாத்திரம் இல்லை. அதனால நான் என்ன பண்றேன்னா, ஒரு ஒர்க் சர்ஃபேஸில் எல்லாத்தையுமே சேர்த்து கொட்டி மாவு பிசைய போறேன். இன்னைக்கு நம்ம செய்யக்கூடிய இடத்த வந்து நல்லா க்ளீன் பண்ணி தண்ணி எதுவுமே இல்லாமல் வச்சுக்கோங்க. நமக்கு இப்போ ஆறு உலக்குன்னு சொல்லும்போது ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது, பத்து கிட்டத்தட்ட வந்து பொரிக்கடலை உளுந்து எல்லாமே சேர்ந்து பத்து உலக்கு நமக்கு வந்துடும். ஸோ மாவு நிறைய இருக்கும். இப்போ நான் சேர்க்கறது பார்த்தீங்கன்னா உளுந்து மாவு ஃபர்ஸ்ட்டு சேர்த்துட்டேன், அரிசி அரிசி மாவு கூட. இப்போ சேர்க்கக்கூடியது பொரிக்கடலை மாவு. பொரிக்கடலையும் நல்லா வந்து ஃபைன் பவுடராக அரைச்சி எடுத்துக்கணும். உளுந்தையும் நல்லா ஃபைன் பவுடராக அரைச்சி எடுத்துக்கணும். இப்போ தேவையான அளவுக்கு உப்பு ஆட் பண்ணிட்டு, உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா நீங்கள் சலிச்சு எடுத்துக்கோங்க. நான் எதையுமே சலிச்சு எடுக்கல. இப்போ ஒரு ஃபுல் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கோபுரம் மாதிரி ஜீரகம் ஆட் பண்ணிக்கிறேன். எள்ளு வேணா எள்ளு கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். நான் இன்னைக்கு இன்னைக்கு எள்ளு ஆட் பண்ணல, ஜீரகம் மட்டும்தான் ஆட் பண்ணியிருக்கேன். கருப்பு எள்ளு ஆட் பண்ணுவாங்க சில பேர். இது வந்து எங்கள் அம்மா செஞ்சு கொடுக்கக்கூடிய முறுக்கோட மெஷர்மெண்ட் தான் நான் சொல்லியிருக்கேன் உங்களுக்கு இன்னைக்கு. எங்கள் அம்மா இந்த மாதிரி தான் செய்வாங்க. நான் அந்த மெஷர்மெண்ட் தான் நோட் பண்ணி வச்சுட்டு உங்களுக்கு நான் சொல்லி தரேன். இப்போ நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்து கொஞ்சம் கொஞ்சமாக மாவு வந்து பிசைஞ்சிக்கலாம். ரொம்ப வந்து கெட்டியாக இருக்கக்கூடாது. ரொம்ப இதாக நமக்கு சாஃப்டாக பிசைஞ்சு எடுக்கணும் நம்ம. இந்த மாவை நான் சலிச்சு எதுவுமே எடுக்கல. நீங்க வேணும்னா பச்சரிசி மாவையும் சலிச்சு எடுத்துக்கலாம். உளுந்தையும் வந்து பொடிச்சதுக்கு அப்புறம் சலிச்சு எடுத்துக்கோங்க. பொரிக்கடலையும் பொரிச்சதுக்கு அப்புறம் சலிச்சு எடுத்துக்கலாம். அது பொடி பண்ணதுக்கு அப்புறமா. நான் வந்து எதையுமே சலிக்கல, நல்லா ஃபைன் பவுடரா அரைச்சு அப்படியே எடுத்துட்டேன். இப்போ பாருங்க, மாவு கையில எதுவுமே ஒட்டாம இந்த அளவுக்கு நமக்கு அழகா வந்து பிசைஞ்சு எடுத்தாச்சு. கையில வந்து மாவு ஒட்டவே ஒட்டாது. இவ்வளவுதான். நான் வந்து இதை ஊற வைக்கவோ எதுவுமே செய்யல. மாவு பிசைஞ்சு வச்ச உடனே நான் எண்ணெயை வந்து அடுப்புல ஊற்றி வச்சுட்டேன். உடனே நான் செய்ய போறேன். நீங்க வந்து கொஞ்ச நேரம் ஆகும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா, மாவு காஞ்சிரும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா, மேல கொஞ்சமா எண்ணெய் வந்து ஸ்ப்ரெட் பண்ணி வச்சுக்கோங்க, காயாம இருக்கிறதுக்காக. இல்ல ஒரு ஈர துணியை கூட போட்டு வச்சுக்கலாம். நான் வந்து ஒரு சொட்டு எண்ணெய் கூட இன்னைக்கு இந்த மாவுல சேர்க்கல. இப்போ நம்ம இடியாப்ப அச்சு இருக்குல்ல, அதுல முள்ளு முறுக்குக்காக ஒரு ஹோல் இருக்கும் இல்லையா, அந்த அச்சுல தான் இன்னைக்கு செய்ய போறேன். மாவு மாவு வந்து எந்த ஒரு இறுக்கம் இல்லாம ஈஸியா நமக்கு வந்து செய்யறதுக்கு அழகா வந்து நமக்கு வந்து வருது. இந்த மாவு பிழியறதுக்கு அவ்வளோ ஈஸியா இருக்கு. நான் சொன்ன அதே கன்சிஸ்டன்சில பிசைஞ்சு வச்சீங்கன்னா நமக்கு ஈஸியா வந்துடும், உங்களுக்கு கஷ்டமாவே இருக்காது.
இப்போ நமக்கு என்ன நீங்க வந்து ரவுண்டா கூட போட்டு எடுத்துக்கலாம். இல்ல சும்மா வந்து கச்சமுச்சங்க கச்சமுச்சான்னு போட்டாலே போதும். சில பேர் வந்து ஜல்லிக்கரண்டியில அந்த மேல மேல வச்சுட்டு பட்டு போடுவாங்க. உங்களுக்கு எப்படி வந்து வசதியா இருக்கோ அது மாதிரி போட்டுக்கோங்க. நாங்க என்ன பண்ணுவோம்னா, ஒரு துணியில வந்து நிறைய முறுக்கு போட்டு வச்சுட்டு ஒண்ணு ஒண்ணா எடுத்து நாங்க போட்டுப்போம். நான் போட்டு வச்சிருக்கேன் பாருங்க. இப்ப இந்த மாதிரி போட்டுட்டு மீதி மாவு வந்து வெளியே என்னமா வரும். இந்த வெளியே வராம இருக்கணும்னா என்ன பண்ணணும்னா, நம்ம மாவு வந்து அந்த அச்சை வந்து வலது பக்கமா திருப்பணும். திருப்பி நம்ம மாவு வெளியே வரோம்னா, அதாக்கு ரிவர்ஸ்ல வந்து திருப்பி வச்சிங்கன்னு வச்சுங்க, மாவு வந்து வெளியே வராது நமக்கு. நம்ம எந்த பக்கமா திருப்புறோமோ, வலது பக்கமா திருப்பி மாவு வெளியே வந்து மாவு புளியிறோமோ, அதுக்கு ரிவர்ஸ்ல வச்சிங்கன்னா நமக்கு மாவு வெளியே வராது. இப்ப நான் எடுக்கிறேன் பாத்தீங்களா, இந்த மாதிரி தான் நாங்க வந்து ஒண்ணு ஒண்ணா எடுத்து போட்டுப்போம். மொத்தமா இந்த மாதிரி பிழிஞ்சு வச்சுட்டு அடுப்புல போட போட வந்து இங்க வந்து புழிஞ்சு வச்சுட்டே இருப்போம் நாங்க மாவை. இவ்வளவுதான், ரொம்ப ஈஸியா பண்ணலாம் நமக்கு. மாவு எண்ணெய் பாருங்க நல்லா காஞ்சிருச்சு. இப்ப நம்ம ஒவ்வொரு முறுக்கா எடுத்து போட்டுடலாம். பாத்திரம் கொஞ்சம் பெரிய பாத்திரமாவே வந்து எண்ணெய் வச்சுக்கோங்க. ஏன்னா முறுக்கு போட்ட உடனே பொங்கி வரும், எண்ணெய் நல்லா வெளியே கொட்டிரும். அதனால முறுக்கோட டேஸ்ட் பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லா இருந்துச்சு. இந்த தீபாவளிக்கு நீங்களும் கண்டிப்பா இதே மாதிரி முறுக்கு ட்ரை பண்ணி பாருங்க. இன்னும் ஒரே ஒரு நாள் தான் இருக்கு. கண்டிப்பா ட்ரை பண்ணி பாருங்க. இந்த சலசலப்பெல்லாம் அடங்கிட்டு அந்த பபிள்ஸ் எல்லாமே எப்போ நிக்குதோ அப்போ வந்து நம்ம முறுக்கு எடுத்துக்கலாம். அப்போ நமக்கு முறுக்கு நல்லா ஃப்ரையா இருக்கும். கருகு எதுவுமே செய்யாம அழகா வந்து இருக்கு. நல்லா வந்து கிறிஸ்பியா டேஸ்ட்டும் பார்த்தீங்கன்னா சூப்பரா இருந்து சாப்பிட்டு பார்க்கறதுக்கு. கண்டிப்பா நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த தீபாவளியை இந்த முறுக்கோட சூப்பரா கொண்டாடுங்க.